ஹாய் ஒருவன், எல்லாரும் இப்போ வந்து பயந்துட்டு இருக்கிறது என்னென்னா டுவெல்த்து பப்ளிக்கை பார்த்து தான். ஸோ எப்படியாவது டுவெல்த்து நல்ல மார்க் வராதான்னு சொல்லி நான் எதுக்கு பயப்படுறேன்னா, உங்களுக்கு காலேஜில் நல்ல சீட் கிடைக்குமான்னு தான். ஸோ என்ன அப்படின்னா, காலேஜில் நல்ல காலேஜில் நல்ல கோர்ஸ் வேணும், எனக்கு பிடிச்ச கோர்ஸ் வேணும், நல்ல கல்லூரி, மிகப்பெரிய கல்லூரியில் எனக்கு படிக்கணும்னா ரெண்டு வழி இருக்குது. ஒன்று ஜேஇ எக்ஸாம் எழுதணும், அதுக்குமே எழுபத்தஞ்சு சதவீதம் மார்க் வேணும் டுவெல்த்தில். அது வந்து என்ஐடி ஐஐடியில் படிக்கிறதுக்காக, சரி அதை விட்டுருங்க. ஆனால் வேற ஒரு option T N E A, Tamil Nadu engineering admission, Tamil Nadu state board government நடத்தக்கூடிய இன்ஜினியரிங் அட்மிஷன் வழியாக போகிறது, cut off calculation வச்சு போகிறது. இல்லைனா அக்ரி சைடு போகிறேன்னா பயாலஜி படித்தவன், இல்லை நான் வந்து paramedical சைடு போகணுமா, நீட் எழுதி நான் வந்து உனக்கு நீட் எக்ஸாம் எழுதி டாக்டர் எம்பிபிஎஸ் ஆகணுமா அப்படின்னு பல கனவுகள் இருக்கும். வெட்டினரி சயின்ஸ் படிக்கணுமா, இப்படி பல கனவுகள் வச்சுக்கிட்டு இப்போ நீங்கள் விளையாண்டுருக்கீங்க. ஸோ ஒரு சில மக்கள் மட்டும்தான் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் போகிறாங்க. B S C computer science, B S C I T, இந்த மாதிரி அதெல்லாம் அதெல்லாம் போகிறான். பிஎஸ்சி எலக்ட்ரானிக்ஸு சொல்லிட்டு அந்த சைடு போயிடலாம். இந்த சைடு வர மக்கள் மட்டும்தான் ஃபுல்லாக டெக்னிக்கல் சைடு, அதாவது மெடிக்கல் அண்ட் இன்ஜினியரிங் சைடு இந்த சைடு வந்துடலாம். ஸோ உங்களுக்கு மெடிக்கல் படிக்கணும், இன்ஜினியரிங் படிக்கணும்லாம் ஆசை இருந்ததுன்னா மார்க் வேணும், இல்லைனா பணம் வேணும். நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, வாழ்க்கையை தீர்மானிக்க பண்ண போகிற வீடியோ இது. நீ லைக் போட்டேனாலும் சரி, டிஸ்லைக் பண்ணாலும் சரி, நீ லைக் போட்டீங்கன்னா நாலு பேர் பார்ப்பான், லைக் போடலைன்னா எனக்கு சந்தோஷம்தான். ஏன்னா அவ்வளோ கோவத்தில் நான் பேசுகிறேன். நிறைய பேர் படிக்காமல் உட்காந்துருக்கீங்க. தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த வைப்லேருந்து வெளியே வராமல் இருக்கீங்க. தீபாவளி வந்து ஒரு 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 ஃபெஸ்டிவல், அது முடிஞ்சு போச்சு, அதோட என்ஜாய்மெண்ட் முடிஞ்சு போச்சு. நீ அடுத்த படிப்புக்கு வந்துடணும். உன்னால் அந்த ஃப்ளோவில் வர முடியல, அந்த ஃப்ளோ புட்டு போச்சுங்கிறான் சில பேர். நான் படிக்கவே இல்லை சார், சுத்தமாகவே படிக்கலை, தீபாவளிக்கு அப்புறம் படிச்சுக்கலாம்னு நினச்சேன், சுத்தமாக இப்போது தாட்டே இல்லை அப்படிங்கிறான் ஒரு சிலர். ஸோ என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால் தயவு செய்து இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பயம் வரும். அதனால் படிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் டென்ஷன் பண்ணுறதுக்காக சொல்லலை, இதுதான் உண்மை. சரி, சராசரியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிடுங்க. இன்ஜினியரிங் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இன்ஜினியரிங்னா நம்ம தமிழ்நாடு இன்ஜினியரிங் ஸ்டேட் போர்டு வழியாக, ஸ்டேட் போர்டுனா நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வழியாக போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேக்ஸு ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பார்க்குறாங்க மார்க்கு. மேக்ஸில் நூறுக்கு நீ எவ்வளோ மார்க் எடுத்திருக்கியோ அப்படியே எடுத்துக்கோங்க. நூறுக்கு ஒரு வேளை தொண்ணூறு எடுத்துருக்கேன்னு வச்சுக்கோங்க, நூறுக்கு அப்படியே எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி கெமிஸ்ட்ரியில் எண்பது மார்க் எடுத்துருக்குன்னு வச்சுக்கலாம், அதை ஐம்பதுக்கு கன்வெர்ட் பண்ணிவிடுவாங்க. அதாவது divided by two, divided by two, சரியா? ஃபிசிக்ஸும் அப்படி தான், டிவைடட் பை டூ, அதாவது ஐம்பதுக்கு கன்வெர்ட் பண்ணிக்குவாங்க. டோட்டலாக இரநூறுக்கு நூற்றி எழுபது. எங்கே நீ நைன்ட்டி எயிட்டி எயிட்டி எடுத்ததுக்கே கட் ஆஃப் எவ்வளோ வந்திருக்கு? ஒன் செவன்ட்டி தான் வந்திருக்குது. நீ ஒன் நைன்ட்டி எடுத்தால் தான் மிகப்பெரிய கல்லூரியில் படிக்க முடியும், டாப் டென் கல்லூரியில் படிக்க முடியும். இங்கே எங்கே போய் படிக்க முடியும்? ஒன் செவன்ட்டி இருந்தால் அடுத்த டயர் காலேஜ் தான் கிடைக்கும். ஸோ நான் ஏன்னா உங்களுக்கு இன்னும் புரியல, உங்கள் சீனியர்ஸ் கிட்ட கேட்டு பாருங்கள், கவுன்சிலிங் போட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு. ஸோ அதனால் ஒழுக்கமாக படிக்கணும்.
கஷ்டப்பட்டு படிக்கணும், உழைச்சி படிக்கணும், நம்ம வந்து கன்சிஸ்டன்சியாக இருக்கணும், காலையில் எந்திரிச்சு நேரம் உட்காந்து படிக்கணும், அண்ட் ஈவினிங் உட்காந்து படிக்கணும். இப்படி படிப்பு படிப்புன்னு இருந்தால் மட்டும்தான் ஒரு ஒன் நைன்ட்டிக்கு மேலே எடுக்க முடியும். தவிர சும்மா நம்ம இருந்தோம்னா நீங்கள் வேணால் பாருங்கள், ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் உங்கள் பின்னாடியிலேருந்து முன்னாடி வரவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு பாருங்கள். நிறைய பேர் எதிர்பார்க்காம ஒன் எயிட்டிக்கு மேலே எடுத்துருவான், சொல்லவே முடியாது எப்போ படிப்பான்னு. ஸோ அதனால் இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. வாழ்க்கையை தீர்மானிக்கிற நாள். நான் பெற்றோர்களுக்காக தான் இந்த வீடியோ போடலான்னு நினச்சேன். ஆனால் நம்ம நம்ம வீடியோ வந்து பேரண்ட்ஸ் அவ்வளோ பார்க்கறது கிடையாது. ஸோ அதனால் நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், நீ வந்து இன்ஜினியரிங் போகணும்னு முடிவு பண்ணிட்டேன், நல்ல காலேஜ் போகணும்னு முடிவு பண்ணிட்டேன், ஒன் எயிட்டிக்கு மேலே எடுத்தே ஆகணும். அட்லீஸ்ட் ஒரு ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு மேலே எடுத்தாகணும். அதுக்கு நீ எல்லாத்துலேயுமே நைன்ட்டி ஸ்கோர் பண்ணணும், நைன்ட்டி ஃபைவ் ஸ்கோர் பண்ணணும், மேக்ஸில் சென்டம் அடிக்க ட்ரை பண்ணணும், முடிஞ்சால் ட்ரை பண்ணு. இதுதான் விஷயம். அடுத்து paramedical போகிறவன் பயாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அந்த குரூப் எடுத்துக்குவாங்க. பயாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி மார்க் பார்ப்பாங்க. பயாலஜியில் அப்படியே எடுத்துக்குவாங்க, நூறுக்கு நீ எவ்வளவோ அதே தான். ஃபிசிக்ஸில் நூறுக்கு நீ எவ்வளோ எடுத்தியோ டிவைட் பை டூ பண்ணிக்குவாங்க. கெமிஸ்ட்ரியில் நூறுக்கு எவ்வளோ எடுத்தியோ அது வந்து டிவைட் பை டூ பண்ணிக்குவாங்க, மொத்தம் இரநூறுக்கு. இதுதான் cut off calculation. ஏன் இது நான் சொல்கிறேன்னா உனக்கு தெரிஞ்சிடும், பயாலஜியில் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் படித்தா எத்தனை எத்தனை மார்க் பிரியுது, எப்படி கட் ஆஃப் எடுக்கலாம். நம்ம பயாலஜி ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அக்ரி சைடு போகிறோம், மேக்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயோ எல்லாமே டிவைட் பை டூ, எல்லாமே டிவைட் பை டூ. நீ எல்லாம் நூற்றுக்கு மார்க் வந்திருக்குமா, எல்லாமே டிவைட் பை டூ பண்ணினா எல்லாமே கிடச்சிரும் இரநூறுக்கு. வெட்டினரி சயின்ஸ் போகிறவன் ஃபிசிக்ஸும் கெமிஸ்ட்ரியும் நீ எடுத்த மார்க்கை ப்ளஸ் பண்ணி டிவைட் பை டூ பண்ணினா ஒரு மார்க் கிடைக்கும். பயாலஜியில் அப்படி எடுத்துக்கோ, பயாலஜி மார்க்கும் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மார்க்கும் சேர்த்து ஒரு ஆவரேஜ் போட்டியில் அந்த ரெண்டு டோட்டல் பண்ணினா ஒரு கட் ஆஃப் வரும் இரநூறுக்கு நூற்றி எண்பத்தஞ்சு. அதுவே வந்து பியூர் சயின்ஸ்காரன் வெட்டினரி சயின்ஸில் படிக்க போகிறான், tanuvas வெட்டினரி சயின்ஸ் படிக்கணும், நான் வந்து வெட்டினரி டாக்டர் ஆகணும் அப்படின்னு நினச்சேன்னா பியூர் சயின்ஸ்காரன் எப்படி அப்ளை பண்ணலாம்னா கட் ஆஃப் வந்து physics plus chemistry divide by two, physics மார்க்கும் கெமிஸ்ட்ரி மார்க்கும் டோட்டலாக நூறுக்கு எடுத்ததை டிவைட் பை டூ பண்ணால் ஒரு ஒரு மார்க் வரும். அதே மாதிரி பாட்னி ஜுவாலஜி எடுத்து டிவைட் பை டோட்டலாக மார்க் எடுத்து டிவைட் பை டூ பண்ணணும், டோட்டல் பண்ணிவிட்டு அதை ரெண்டு கூட்டினீங்கன்னா உங்களுக்கு கட் ஆஃப் கிடச்சிரும். இந்த மாதிரி பல விதமாக பார்க்கலாம் பல குரூப்புக்கு. ஸோ இது எல்லாம் ஏன் சொல்கிறேன்னா கட் ஆஃப் பேசிஸில் தான் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் இந்த விஷயமெல்லாம் பண்ணுறாங்க. நீட்டை தவிர நீட்டு மெடிக்கல் எம்பிபிஎஸ் போகணுன்னா நீங்கள் நீட் எழுதி ஆகணும். ஆயுஷ் கோர்ஸு இல்லை வந்து இந்த மாதிரி சித்தா இந்த மாதிரி வந்து எம்பிபிஎஸ் சைட் போகணுன்னாலே கண்டிப்பாக வந்து நீட் எக்ஸாம் எழுதி தான் ஆகணும், நீட்டில் குவாலிஃபை ஆகணும், நல்ல மார்க் எடுத்தால் தான் கவர்மெண்ட்டில் கிடைக்கும். ஸோ எதாக இருந்தாலுமே நல்லபடியாக படிங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். இதை வாழ்க்கையை தீர்மானிக்க நான் இப்போவும் சொல்கிறேன், இன்ஜினியரிங் போகிறவன் தான் ரெண்டு லட்சம் பேர் இருப்பான் அதிகமாக. நான் சொல்கிறேன் பாருங்கள், ஜேஇயில் கிடைக்காதவன் tnea போட்டு, I mean engineering admission Tamil Nadu கோட்டாவில் போட்டு நல்ல காலேஜ் எடுக்கலாம்னு நினைப்பான். கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு ஒன் எயிட்டிக்கு மேலே எடுத்தால் நீ நினச்ச மாதிரி காலேஜில் நினச்ச கோர்ஸ் கிடைக்கும். கம்ப்யூட்டர் வேணுமா கம்ப்யூட்டர் கிடைக்கும், சைபர் செக்யூரிட்டி வேணுமா சைபர் செக்யூரிட்டி. இப்படி மொக்க மார்க் எடுத்துக்கிட்டா நீ நினைக்காத கோர்ஸ் தான் கிடைக்கும். ஏதோ ஒரு கோர்ஸ் தான் படிக்கணும், நம்ம நினச்ச மாதிரி எதுவும் நடக்காது. புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ. இதை நான் சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ கட் ஆஃப் கால்குலேஷனுக்காக நான் போடலை. இந்த வீடியோ உனக்கு உனக்கு மைண்டில் இருக்கணும், எந்த சப்ஜெக்ட் முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும்னு சொல்லிட்டு உனக்கு மைண்டில் இருக்கணும், அதுக்கு தான் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ நீ தீர்மானிச்சுக்கோ, இன்னிலேருந்து படித்தா எடுக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கட் ஆஃப். என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க, இப்போ இருந்து படிக்க ஆரம்பிச்சாலும் ஒன் நைன்ட்டிக்கு மேலே கட் ஆஃப் எடுக்கலாமான்னு கேட்டால் கன்ஃபார்மாக முடியும் தம்பி, ப்ராமிஸ். நான் அடித்து சொல்கிற ப்ராமிஸ், கண்டிப்பாக உன்னால் அடிக்க முடியும், கன்ஃபார்மாக அடிக்க முடியும். என் ஆசீர்வாதம் இருக்கும், எல்லாத்தோட ஆசீர்வாதம் இருக்கும், உங்கள் பேரண்ட்ஸோட ஆசீர்வாதம் இருக்கும். நீங்கள் கன்சிஸ்டன்சியாக உழைங்க, கண்டிப்பாக உங்கள் ஜெயிக்க முடியும். நன்றி, வணக்கம். இப்போ நீங்கள் விட்டுட்டீங்கன்னா தோத்துருவீங்க. தோத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக நாளைக்கு போட்டியில் கவுன்சிலிங் போட்டிங்கன்னா பின்னாடி இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஞாபகம் வரும், சார் அன்னைக்கே கத்தனாரு, ஆனால் நம்ம நல்லா படிக்கலை, இன்றைக்கி பார் பின்னாடி இருக்கோம். ஏதோ ஒரு கல்லூரியில் போய் சாப்பாடே நல்லா இருக்காது, கக்கூஸ் கூட நல்லா இருக்காது, படிப்பு சொல்லித்தர வாத்தியாரும் நல்லா இருக்க மாட்டாங்க, எல்லாம் அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு கல்லூரியில் போய் படிக்கணுமா? தேவையாது. அந்த மாதிரி போய் மாட்டிக்க போகிறீங்க. நல்ல மார்க் எடுத்தால் உங்கள் கூட எல்லாமே வரும், உங்கள் கேட்டது எல்லாமே கிடைக்கும், உங்களுக்கு எல்லா செல்வாக்கும் கிடைக்கும், அண்டு உங்களுக்கு அப்பாவோட அரவணைப்பும் கிடைக்கும், உங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்டும் மாறும். புரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். கண்டிப்பாக என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிருங்க. இதுதான் ஃபேக்ட்டு. இது யாரும் புரிஞ்சுக்காமல் அப்படியே மெதுவாக தேய்ச்சிட்டு கிடக்குறான், ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. நன்றி.